ஒரு ஒரு கோயில்ல ஒரு ஒரு கோயில் பிரசங்கம் நடக்குது. அங்க ஒரு ஒரு பெரியவர் வந்து சொற்பொழிவாற்றி கொண்டிருக்கிறார். அவர் சொல்றாரு, உயிர்கள் கொல்லாமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். நம்ம உயிர்களை கொன்று உண்ணக்கூடாது, பாவங்களிலெல்லாம் பெரும் பாவம், அப்படி பண்ணுனா நமக்கு வந்து நரகம் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உயிர்களை கொல்லாமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது எதிரே அமர்ந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு ஆறு வயசு பையன், அந்த ஆறு வயசுல என்ன புரிஞ்சிருக்கும், அவர் எந்திரிச்சுக்கிறாரு. அந்த பையன் கேட்கிறான், ஐயா உயிர்களை எல்லாம் கொல்றா தவறுன்னு சொல்றீங்க, ஆனா இன்னைக்கு அறிவியல் கண்டுபிடிப்புல மரம் செடி கொடிகளுக்கும் உயிர் இருக்குன்னு சொல்றோம். அப்ப அந்த மரம் செடி கொடிகள்ல இருக்கிற காய்கனிகளை நம்ம எடுத்து சாப்பிட்றோமே, அந்த அது உயிர் கொலை இல்லையா அப்படின்னு கேட்கிறான் அந்த பையன். ஆறு வயசுல ஏற்பட்ட பகுத்தறிவு வெளிச்சம். பேசிக் கொண்டிருக்கிற அந்த ஆன்மீக பேச்சாளருக்கு ஒரு அதிர்ச்சி, என்னடா நம்மளே கேள்வி கேட்கிறானே அப்படின்னு அவனை மடக்கிறதுக்காக, தம்பி நீ கேட்கிற கேள்வி நியாயம் இருந்தாலும் மரத்தினுடைய வேர் பகுதியில தான்ப்பா உயிர் இருக்கும், நாம பறித்து சாப்பிட்றது அதனுடைய காய்களையும் கனிகளையும் தான், அதனால அதுக்கு உயிர் போகாது அப்படிங்கிறாரு. இந்த பையன் அதோட உட்காரல. திருப்பி இந்த பையன் கேட்கிறான், ஐயா கீரை முள்ளங்கி போன்ற உணவை சாப்பிடுறோமே, அது வேர் பகுதியை பிடுங்கிதானே சாப்பிடுகிறோம், அப்படின்னா அது உயிரை பிடுங்குவதால் தானே அர்த்தம் அப்படின்றான். சொற்பொழிவுகிற பதில் சொல்ல முடியல. தம்பி உட்கார, நான் அப்புறமா நான் விளக்கம் சொல்றேன்ட்டு ஹார்மோனிய பேச்ச ஆரம்பிச்சிடுறாரு. ஆறு வயதில் கேள்வி கேட்க ஆரம்பித்த நியாயத்திற்கு, தன்னுடைய பகுத்தறிவிற்கு விளக்கம் கேட்க ஆரம்பித்த அந்த இதயம் கடைசி துடிப்பு அடங்கிய பிறகும் போராடி அந்த இடத்தை பெற்றது அப்படிங்கிறத அந்த தலைவனுக்கு உண்டான தனித்துவமான வரலாறா நான் பார்க்கிறேன். ஸோ நிறைய நிறைய விஷயங்களை கலைஞர் அவர்களை பற்றிய விஷயங்களை இந்த மேடையில பேசணும்னு ஆசைப்பட்டாலும் நிறைய பேர் கலைஞரை எதிர்த்து பேசுபவர்கள் இன்றைக்கு அறிந்து கொள்வதில்லை. மேடையில் அது வரைக்கும் தமிழ் பேசப்பட்டு தான் வந்தது. கலைஞர் என்னைக்கு பேச ஆரம்பிச்சாரோ அதுக்கப்புறம் தான் மேடை முழக்கம் அப்படிங்கிற வார்த்தையே ஆரம்பமானது. நீங்க கலைஞர் பேசுறதை ஏதாவது யூடியூப்ல சின்ன வயசுல அவர் பேசுகிறத எடுத்து போய் கேட்டு பாருங்க. அவருக்கே உண்டான அந்த சுருள் சுருளான கூந்தல், அந்த காலகட்டத்துல ஒரு சின்ன அழகான கத்திரிக்கோளால் நெருக்கி நறுக்கப்பட்ட மெலிதான ஒரு மீசை, வேட்டியை விட நீளமான ஒரு துண்டு, அதை எப்படி அப்படி எடுத்து கையில சுழற்றி கொண்டு அந்த மேடையில இருந்து அவர் பேசுவார் பாருங்க. அது யூடியூப்ல ஏதாவது வீடியோஸ் இருந்தா போட்டு பாருங்க, அப்பதான் தெரியும் மேடை முழக்கம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது. அந்த தமிழ் மணக்கும் அதுல. அப்படிப்பட்ட ஒரு பேச்சை நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்திய ஒரு முதல் பேச்சாளர், மேடை தமிழை மேடை முழக்கமாக மாற்றிய ஒரு பெருந்தகை. இன்னைக்கு கூட கலைஞர் அவர்களுக்கு நினைவு சின்னமாக பேனா அமைக்கணும் அப்படிங்கும்போது கடுமையான எதிர்ப்புகள் பல பேர் தெரிவிக்கிறாங்க. அங்க பெரிய இதுக்காக இதுக்கு நூறு கோடி ரூபாய் செலவு அப்படிங்கிறதெல்லாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கருதுறேன் அப்படின்னா, அதுக்கு ஒரே ஒரு பதில், இதுவரைக்கும் தமிழ்நாட்டை எத்தனையோ சின்னங்கள் ஆட்சி செய்திருக்கின்றன. வீரம் ஆட்சி செய்திருக்கிறது, விவேகம் ஆட்சி செய்திருக்கிறது, தர்மம் ஒரு தராசு போல மாறி ஆட்சி செய்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பேனா ஆட்சி செய்திருக்கிறது என்றால் அது கலைஞரால் மாத்திரம்தான் முடிஞ்சது. கலைஞர் இருந்ததால தான் அது முடிஞ்சது. ஒரு எழுத்தாளன், ஒரு எழுத்தாளனா நான் பெருமைப்படுற விஷயம், எந்த இடத்திலும் எழுத்தாளனுக்கு அவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை இதுவரைக்கும் தமிழ் சமூகம் கொடுத்துடல. முதல் முறையாக கலைஞர் தான் ஒரு எழுத்தாளனாக, ஏன்னா கலைஞர் முதல்ல எழுத்தாளனா தன்னுடைய பணியை ஆரம்பிக்கிறார். பன்னிரெண்டு வயசுல மாணவநேசன்கிற பத்திரிகை எழுத்தாளனா தான் தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கிறார். எல்லா இடத்துலையும் அவர் தன்னுடைய எழுத்தாளனா தான் அவர் வந்து ஒவ்வொரு இடத்தையும் தன்னுடைய முத்திரைகளை பதித்துக் கொண்டே வருகிறார். அதற்கப்புறம் மெல்ல திரைத்துறை ஆரம்பமாகுது. மாணவநேசன் பத்திரிகை இவர் பெரியாருடைய அறிமுகம், பெரியாருக்கு பிறகு அறிஞர் அண்ணாவுடைய தம்பியாக மாறி பிறகு ராஜகுமாரி திரைப்படத்துல மக்கள் திலகத்திற்கும் அதுதான் முதல் கதாநாயகனா நடிச்ச படம் நினைக்கிறேன். ஸோ இருவரும் முதல் முறையாக இவரும் எழுத்தாளரா வசனகர்த்தாவா மாறி படுறாங்க. நான் சமீபத்தில் அந்த விஷயத்தை படிச்சு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஃபர்ஸ்ட் படம் ராஜகுமாரி, அந்த டைலாக்ஸ் வசனம் எழுதி இது பெரிய ஹிட் ஆயிருது. இரண்டாவது புலவரையா சொன்னதை போல அபிமன்யு திரைப்படம், அந்த திரைப்படத்தில் அவருடைய பேர் இடம்பெறல, அதுல அவர் கோவிச்சுட்டு வெளியே போயிடுறாரு ஜூபிட்டர் பிக்சர்ஸ் இருந்து. அதற்கப்புறம் மூன்றாவது படம், நான்காவது படம் பராசக்தி வருது. பராசக்தியினுடைய வசனம் பட்டி தொட்டி எங்கும் பரபரப்பு பரபரப்பு பரபரப்பு. இன்றைக்கும் தமிழ் சினிமாவுடைய தலைநிமிரச் செய்த வசனங்களில் பராசக்தி தான் முதல் வசனமாக மாறியது.